Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் மே பதிமூணுக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். அப்படின்னு நியூஸ் பார்த்துட்டு இருந்தலாமா பாருங்க, பொலிட்டிக்கல் நியூஸ் அதிகமாக இருக்குது. பட் நமக்கு தெரிஞ்சுக்கணும் ஸ்டாட்டிக் போர்ஷன் அதிகமாக இருக்குது. காமராஜர் துறை துறைமுகத்தில் குளிர் ப பதன பெட்டிகளை அமைப்பதில் சிக்கல்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, காமராஜர் துறைமுகம் கிழக்கு துறைமுகமாக ஃபஸ்ட்டு மேற்கு துறைமுகமானு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் எண்ணூர் துறைமுகத்துக்கு என்ன பேர் வச்சுட்டாங்கன்னா காமராஜர் துறைமுகம்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. ஸோ அப்போ பாருங்கள், காமராஜர் துறைமுகம் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு துறைமுகங்கள் இருக்கும். தமிழ்நாட்டில் இருக்க துறைமுகங்கள் என்ன பண்ணுறீங்க, லிஸ்ட் அவுட் போட்டு வச்சுங்க. அதுதான் இன்றைக்கி உங்களுக்கான ஒர்க்குங்க, சரிங்களா? ஸ்டாட்டிக்கோட கரண்ட் அஃபேர்ஸுங்க நம்ம பார்க்க போகிறது. ரெண்டு தினம் கொண்டாடி இருக்காங்க. செவிலியர் தினமும் கொண்டாடி இருக்காங்க, அட் the same time அன்னையர் தினமும் கொண்டாடி இருக்காங்க, சரிங்களா? இப்போ நோட் பண்ணுங்கள், செவிலியர் தினம் அன்னையர் தினம் கொண்டாடப்பட்டது. அப்போ டேட்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்படியே வந்தீங்கன்னா இன்றைக்கான திருக்குறள் தான் இருக்குது. இன்றைக்கான திருக்குறள் பாருங்கள். செய்யத்தக்க அல்ல செய்ய கெடும், செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும் அப்படின்னு இருக்காங்க. அப்படின்னா ஒருவன் செய்யத்தகாத செயல்களை செய்வதனால் கெடுவான், செய்யத்தக்க செயல்களை செய்யாமல் விடுவதனாலும் கெடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ தெரிந்து செயல் வகை அப்படின்ற ஒரு அதிகாரத்திலேருந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது இதெல்லாம் ஃபுல்லாக பொலிட்டிக்கல். இந்த எவரெஸ்ட்னு ஒரு சிகரம் இருக்குது தெரியுங்களாங்க? என்ன ஏன் சொல்கிறீங்க? எவரெஸ்ட்டில் ஒரு முறை எட்டு சாதனை தானே. ஒரு மனுஷன் இருபத்தி ஒம்பது முறை எவரெஸ்ட் சிகரத்தை எட்டி சாதனை படைச்சிருக்காங்க. அவர் பேர் கமிரிட்டா அப்படின்ற ஒரு பேர், நேபாளத்தை சேர்ந்தவருங்க. நோட் பண்ணுங்கள், கமிரிட்டா எந்த சேர்ந்தவர்னா நேபாளத்தை சேர்ந்தவர். அப்போ இருபத்தொன்பது முறை எவரெஸ்ட் சிகரத்தை ஏந்தி வருகிறார்னா இவர் தான் சொல்கிறாங்க. அப்போ எவரெஸ்டோட ஹைட் என்ன? எட்டு எட்டாக போனால் நாலு எட்டில் என் வீட்டுக்கு போயிடுவேன். எயிட் எயிட் ஃபோர் எயிட் மீட்டரில் வரணுங்க, சரிங்களா? எவரெஸ்ட் எங்கே இருக்குன்னா நேபாளத்தில் இருக்குது. இவர் இது மட்டும் இல்லாமல் கேட்டு சிகரத்தும் அடைஞ்சிருக்காரு, நிறைய சிகரங்களை அடைஞ்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. இருபது கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வயசில் அவருடைய பயணம் ஆரம்பிச்சது. பட் இப்போ வரைக்குமே என்ன இருக்குது, தொடர்ந்துகிட்டே இருக்குன்றாங்க. ஒரு நல்ல விஷயம் தாங்க, சரிங்களா? அப்படியே பார்த்தீங்கன்னா சங்க காலத்தில் நமக்கும் இலங்கைக்கும் ஒரு கா என்ன சொல்கிறாங்க, ஒரு போக்குவரத்து இருந்துச்சுங்க, சரிங்களா? அதுதான் இப்பயும் பண்ணியிருக்காங்க. சங்க காலத்தில் இருந்தது அப்படி என்ன பண்ணிட்டாங்க, கண்டினியூ பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க, சரிங்களா? இங்கே இருக்குது, ஓகேங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க பாருங்கள், நாகையிலிருந்து கரெக்டாக இங்கே பாருங்கள், நாகையிலிருந்து இலங்கை வரைக்கும் மே பதினேழாம் தேதிக்கு மாற்றம். மே பதினேழாம் தேதி என்ன பண்ணுறாங்க, ரெகுலராக போகும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த கப்பலுக்கு பேர் என்னன்றதை மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கிறீங்களா? சிவகங்கா. அப்போ எந்த கப்பல் வந்து பார்த்திங்கன்னா செல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா சிவகங்கான்றது தெரிஞ்சுக்கினா போதுமானது. நல்லா தெரிஞ்சுக்க, சங்க காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே இலங்கைக்கும் நமக்கு தொடர்பு இருந்துகிட்டே இருக்குன்றது தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஓகேங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் இல்லை. ஓகேங்க, இன்றைக்கான நியூஸ் மொத்தமாக இவ்வளோ தான். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.